Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை அன்று திரைக்கு வந்திருக்கிற J.பேபி படத்தை பற்றின விமர்சனத்தை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இயக்குனர் பா ரஞ்சித்தினுடைய நீலம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் வெளிவந்திருக்கிற இந்த திரைப்படத்தை அறிமுக இயக்குனர் சுரேஷ் மாரி வந்து இயக்கியிருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து அறிமுக இயக்குனராக இருக்கிற சுரேஷ் மாரி தன்னோட பணியை சிறப்பாக செய்திருக்கிறதாக ரசிகர்கள் மத்தியிலிருந்து நிறைய கருத்துக்கள் வந்து வெளியே வந்திருக்குது. அதாவது இந்த திரைப்படத்தில் பார்த்தோம் அப்படின்னா J.பேபி பேபி அப்படிங்கிற கதாபாத்திரத்தை ஊர்வசி ஏற்று நடிச்சிருக்கிறாங்க. நடிப்பு அப்படின்னா ஊர்வசிக்கு நாம சொல்லிக் கொடுக்கணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. அது எப்படின்னு அவங்க கிட்ட இருந்து தான் தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய நடிப்பு வந்து பல ஆண்டுகளாக வந்து யதார்த்தமான ஒரு நடிப்பு. அது நகைச்சுவை நடிப்பாக இருக்கட்டும், குணச்சித்திர நடிப்பாக இருக்கட்டும், சோகமான காட்சிகளில் வரதா இருக்கட்டும், அவங்களுக்கு நிகர் அவங்க தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தமிழ் ரசிகர்கள் மத்தியில் வந்து ஒரு நிலையான இடத்தை இப்பவும் பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிற ஊர்வசி வந்து பேபி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருக்கிறாங்க. அதாவது தாய் மகன் இடையே நடக்கக்கூடிய பாச போராட்டத்தை மையமாக வச்சுதான் அந்த கதைக்களம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. சுரேஷ் மாரி இந்த படத்துல வந்து திரைக்கதையை வந்து வலுவா அமைச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அழுத்தங்கள் உள்ள நிறைய காட்சிகள் இந்த படத்துல இடம்பெற்றிருக்கு. அதோடு மட்டும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னா இந்த படத்துல வந்து என்ன அப்படி கதை என்ன அப்படிங்கிறத நம்ம உள்ள விமர்சனத்துல நம்ம எடுத்து பார்க்கும்போது ஆஹ் அதாவது மகன்கள் வந்து மாறன், அட்டகத்தி தினேஷ் இவர்கள் இருவரும் வந்து ஊர்வசியினுடைய மகன்கள். ஒரு காலகட்டத்தில் வந்து ஊர்வசிக்கு வந்து மனநிலை வந்து பாதிக்கப்படுது. இப்படி இருக்கிற நேரத்தில் தன்னோட பையன் பையங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து அவங்க தொந்தரவாக இருக்கிறத விரும்பாத ஊர்வசி அவங்க வீட்டை விட்டு வெளியேறிடுறாங்க. காணாம போன தாயை தேடி கண்டுபிடிக்கிறதுலேருந்து துவங்குறது இந்த கதை. அப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்தில் வந்து அவங்க கோல்கத்தால இருக்கிறதா வந்து பசங்களுக்கு அவங்க பையங்களுக்கு வந்து ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. தன் தாயை வந்து கோல்கட்டாக்கு தேடி போறாங்க சகோதரர்களான அட்டகத்தி தினேஷ் மற்றும் மாறன். இந்த இருவரும் வந்து நடிப்புல வந்து தங்களை மெருகேத்தி இருக்காங்கன்னு சொல்லலாம். அதாவது அட்டகத்தி தினேஷை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து ஒரு வித்தியாசமான படங்கள்ல பார்த்திருந்தோம். ஒரு நடிப்புக்கான வாய்ப்பு அருமையான கிடைச்ச படங்கள் எல்லாத்துலேயுமே வந்து அவருடைய ப பகுதியை வந்து அவருடைய பார்ட்டை வந்து சிறப்பாக செஞ்சுட்டு வந்துட்டு இருந்த அட்டகத்தி தினேஷ் வந்து இந்த திரைப்படத்தில் மெருகேறி இன்னும் நல்லா பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு ரசிகர்கள் சொல்ற விதமாக தான் அவருடைய நடிப்பு அமைஞ்சிருக்குது. மாறன் நகைச்சுவை மட்டுமே வந்து மனசுல வச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்த மாறன் வந்து இந்த திரைப்படத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு நடிப்பை வந்து அவர் வெளிப்படுத்தி ரசிகர்களை ரொம்ப கவர்ந்திருக்கிறாரு. இந்த படத்துல வந்து அழுத்தமான காட்சிகள் வந்து ரொம்ப அருமையா இருக்குது அப்படிங்கிறது இப்போ தற்சமயத்துக்கு வந்திருக்கிற கருத்தாக இருக்கிறது. அதோடு மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர் டோனி பிரிட்டோ அவர்களுடைய பின்னணி இசையும் வந்து ஒரு மிகப்பெரிய பக்கபலமா அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஆஹ் இந்த அழுத்தமான காட்சிகள் கொண்ட திரைப்படங்களுக்கு பின்னணி இசை வந்து எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நன்கு உணர்ந்த சுரேஷ் மாரி வந்து இந்த திரைப்படத்துல இசையமைப்பாளரை நல்லா பயன்படுத்தி பின்னணி இசையை வந்து எல்லா இடத்துலையும் சரியா பொருந்துற அளவுக்கு கனக்கச்சிதமா வந்து அவர்கிட்ட வேலை வாங்கியிருக்கிறாருன்னே சொல்லலாம். அதாவது க உருக்கமான காட்சிகள் ஏராளமாக இருக்கிற இந்த திரைப்படத்துல வந்து இறுதி காட்சியில வந்து தியேட்டர்ல படம் பார்க்குற ரசிகர்கள் அவ்வளவு பேர் கண்கள்லையும் கண்ணீர் வந்து வர்ற அளவுக்கு அந்த இறுதி காட்சி அமைஞ்சிருக்கு. அந்த இறுதி காட்சி வந்து ரொம்ப அளவில் பெரிய அளவில் பேசப்படும். நீண்ட நாட்களுக்கு அப்புறம் ஒரு அழுத்தமான ஒரு கதை கொண்ட ஒரு திரைப்படத்தை வந்து தமிழ் ரசிகர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அந்த விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு உண்மை கதையை வந்து அந்த தழுவி எடுக்கப்பட்ட படமாக வந்து அமைஞ்சிருக்கிறது இந்த J.பேபி. நம்ம Cinereporters விமர்சனம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, J.பேபி தியேட்டருக்கு வரும் ரசிகர்களை ஜே போல வைத்துள்ளது. மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.